வெளியில என்னமோ பெரிய தகராறுமா, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
அண்ணன் இருக்குமோ இங்க வரக்கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்லிருக்கேன்.
நீ சொல்ற என் மனசு கேட்கலையே. நான் தோட்டத்துல காத்துட்டு இருக்கிறேன், சீக்கிரமா வந்துடு.
சரி சரி, நீ போ.
ஜல் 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 எனும் சலங்கை ஒலி, தல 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 தல.
ஹாய்
ஹாய் வாணி, என்ன உங்க அண்ணன் சாப்பாட்டுறாமனா அவ்வளவு நேரமா சாப்பிடுறான்?
சும்மா இருங்க.
குச்சோ குச்சோ.
காதல் கிழிஞ்ச ரெண்டு மரத்துக்கு பின்னால் உட்கார்ந்து இருக்காப்பு இருக்குது.
யாரோ பேசுற மாதிரி இருக்கு.
இந்த நேரத்துல ஒரு நாயும் இங்க வராது.
ஐயோ,
அப்படி தப்பி தவறி இருந்தாலும் ஒண்ணு ரெண்டு குரங்கு குட்டி தான் இருக்கும். வாணி, ஏன் எட்டி எட்டி போற? உன்னை அப்படியே கட்டி பிடிச்சு கடிச்சு துண்ணலாம் போல இருக்கு.
பொண்ணு கேட்க போறேன்னு சொன்னீங்களே, என்ன ஆச்சு?
உங்க அண்ணனை பார்த்து தைரியமா உன் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுறான்னு கேப்ப. பலகீன உருவமா இருந்தாலும் கான்ஸ்டபிள் உடையில கையில ஒரு லட்டி, முட்டியில ரெண்டு தட்டு தட்டி உள்ள தள்ளிட்டான்னா என்ன பண்றது? அதுக்காக தான் பயப்படுறேன். ஒரு ஸ்பெஷல் ஐடியா பண்ணி வச்சிருக்கேன். நான் உனக்கு ஒரு விலையுயர்ந்த பரிசு தர போறேன்.
மேலேக்ஸ் புடவையா?
சீப் மென்டாலிட்டி கான்ஸ்டபிள் தங்கச்சி நீ எப்படி இருப்ப பின்ன? வைர மோதிரம், பத்தாயிரம் ரூபாய் மதிப்பு. வாயை திறக்காத, மோதிரத்தை வாயில போடக்கூடாது, விரல்ல தான் போடணும். இதை உங்க அண்ணன் கிட்ட காட்டு, யாருன்னு கேப்பான், என்னதுன்னு சொல்லு. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு தனி மதிப்பு ஏற்படும். மாப்பிள்ளை தன்னால தேடி ஓடி வருவான்.
எங்க அண்ணனுக்கு இந்த மாசம் பூரா கேஸே கிடைக்கல. இது நல்ல கேஸ், உடனே உன்னை உள்ள தள்ளிடுவான்.
தள்ளட்டும், ரெண்டு பேரையும் சேர்த்து உள்ள தள்ளட்டும், அப்போது நிம்மதியா இருக்கலாம். தம்பி கிடையில் காதல் கண்ணே.
திட்டம் போட்டுதான் திருடிட்டு வந்தியா?
திருடா தேவடா.
பின்ன என்னையா, ஐம்பது ரூபா சம்பளம் வாங்குற வார்டு பாய் நீ, உனக்கு ஏதியா வைர மோதிரம்?
வாணி, என்ன தப்பா நினைக்காத. செத்து போன ஒரு பேஷண்ட் இதை எனக்கு கொடுத்தான்.
ஆம்பளையா பொம்பளையா?
கொடுத்தானே.
ஏன் கொடுத்தான்?
ஒரு சாவிய கல்லுக்கடியில வைக்க சொல்லி கொடுத்தான். வாணி,
நம்ப முடியலையே.
வாணி, சத்தியமா சொல்றேன், நான் கட்டி இருக்கிறது வேட்டியா இருந்தா இப்பவே அவுத்து போட்டு தாண்டுவேன். என்ன நம்பு.
எங்க அண்ணன் இந்த மோதிரத்தை நம்பினா கல்யாணம், இல்ல ஜெயில் தான்.
வாணி, வாணி, நான் சொன்ன கேளு. வாணி, வாணி, வாணி. சுவாமி, ஐயோ.
அரே ராமா, அரே கிருஷ்ணா. அப்பா அப்பா, எனக்கு அப்பவே தெரியும் ராகுகாலத்துல வீட்டை விட்டு பரப்பிட்டேன். இது ராகு, இது கேது.
ஏய், மரியாதையா நான் கேக்குறதுக்கு பதில் சொல். யார் நீ, உன் பேர் என்ன?
என் பேர் வாதிராஜி. வேலை ஆஸ்பத்திரியில வார்டு பாய். பிறந்தது நெல்லூரும், வளர்ந்தது மெட்ராசும். இன்னைக்கு வாழறது மைசூர். செஞ்சது காதல். இப்போ வாழறது.
சின்ன பையா, அந்த பொண்ணுகிட்ட பேசினிய அப்படியே சொல்லு.
அப்படியேவா?
அப்படியேதான்.
கட்டி பொச்சு கட்டி துள்ளிடுவேன். ஆனா நீ செத்து புடுவேன்னு பயமா இருக்குது.
டாய் டாய், இப்ப நான் உன்னை கடிச்சு தின்னுடுவேன். அந்த வைரத்தை பத்தி சொல்றான்.
சொல்லிடுறேன் சாமி. இந்த வைர மோதிரத்தை செத்து போன ஒருத்தன் எனக்கு கொடுத்தான்.
எப்ப செத்தான்?
எட்டாம் தேதி.
ஏன் சத்தா?
விதி தீரிந்தி.
அவன் ஏன்டா உனக்கு மோதிரம் கொடுத்தான்?
ஒரு சாவிய கல்லு கடியில வைக்க சொன்னான். கல்லு கடியிலையா தலைக்கு அடியிலையா?
சுமாரா சாவி இந்த மாதிரி இருக்குமா?
இதேதான் இதேதான் தேவுடா. கல்லுக்கடியில இருந்த சாவி நீ சேத்துக்கு எப்படிடா வந்தது?
கேள்வியை நீ கேட்காத, இதை வச்சு எதை திறக்கிறது?
பூட்டை துறக்கிறது.
எந்த பூட்ட?
லாக்கரை.
எத்தனை நம்பர் லாக்கர்?
எட்டாம் நம்பர் லாக்கர்.
அந்த லாக்கர் எங்கே இருக்குது?
ஜங்ஷன்ல.
எந்த ஜங்ஷன்ல?
மைசூர் ஜங்ஷன்.
சாமி, இதான் லாக்கர் அறைன்றது.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
இதுல எட்டாம் நம்பர் தேடு.
ஒரு எட்டு ரெண்டு எட்டு இருக்குது.
எங்க? அடம்மா அடையா, அது எண்பத்தி எட்டுடா. நமக்கு தேவை வெறும் எட்டு. ஆறு ஏழு.
எட்டு எட்டு எட்டு
சாவி,
வயிறம் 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 வயிறம்.
என்னடா அது வைரத்தை காணும், பேப்பர் தான் இருக்கு. காரட் நம்பர் எழுநூத்தி எழுபத்தி ஏழு.
ஏழு ஏழு ஏழு. திடீர் ஊருகா.
ஆஹா, திடீர் சாம்பார். சும்மா மேல ஸ்டார் போட்டிருக்கு, கீழே சாரட் நம்பர் ஏழு ஏழு ஏழு.
எங்க எங்க எங்க?
ஸ்டார்னா வைரம். ஆ, எனக்கு புரிஞ்சு போச்சு.
எனக்கு புரியலையே.
புரியக்கூடிய மண்டையாடாது, பேசாம இரு. ஸ்டார் சாரட் நம்பர் ஏழு ஏழு ஏழு, புரியுதா?
எனக்கு இப்ப புரிஞ்சு போச்சு.
என்ன?
உன்னை கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
வாடா.
வாட்ச்மேன் சார், வழக்கமா வர அந்த அம்மா எங்க காணோம்?
அதோ அங்க படுத்துக்கிட்டு இருக்காங்க சார்.
அம்மா, உங்க உடம்புக்கு என்ன?
ஒண்ணுல தம்பி, லேசா ஜுரம்.
என்னம்மா அது நெருப்பா கொதிக்குது? வாங்கம்மா ஆஸ்பத்திரிக்கு போலாம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, எல்லாம் சரியா போகும்.
சொன்னா கேளுங்கம்மா, நானே ஆஸ்பத்திரிக்கு அழைச்சு போறேன். வாங்கம்மா, சொன்னா கேளு. மெதுவா மெதுவாம்மா.
ராஜா, பிக்சர் ஆரம்பிச்சிடும், வாங்க போலாம்.
பிக்சர் ஆரம்பிச்சா என்ன, நாளைக்கு போகலாம். இந்த அம்மாவோட உயிர் போனா வருமா?
எல்லா உயிரையும் காப்பாத்துறதுக்கு நீங்க ஒண்ணும் கடவுள் இல்ல. கேவலம் இந்த பிச்சைக்காரிக்காக என்னுடைய சந்தோஷத்தை கெடுக்க போறீங்களா?
மன்னிக்கணும், எனக்கு இதுதான் சந்தோஷம்.
இது உங்களுக்கு அசிங்கமா இல்ல?
இந்த அம்மாவை ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போறது அசிங்கம்னா உங்க கூட பிக்சருக்கு வர்றது அசிங்கத்தை விட அசிங்கம். வண்டிக்காரா,
இத வந்துட்டேன் எஜமா.
என்ன எஜமா?
இந்த அம்மாவுடைய சாமான்களை எடுத்துட்டு வா.
டாக்டர், அவங்களுக்கு எப்படி இருக்கு?
மிஸ்டர் ராஜா, அந்த அம்மாவுக்கு நிமோனியா. குறைஞ்சது பத்து நாளாவது பெட்ல இருக்கு.
அப்படியா டாக்டர்? இந்தாங்க பணம். எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, அவங்க எப்படியா கியூர் பண்ணுங்க.
மிஸ்டர் ராஜா, அவங்க யாரு? உங்களுக்கு என்ன ரிலேஷன்?
ரிலேஷன் ஒண்ணும் இல்லை, இருந்தாலும் அவங்க எனக்கு அம்மா மாதிரி. டாக்டர், எங்க அம்மாவை நான் பார்த்தது கிடையாது. இவங்களை பார்க்கிற போதெல்லாம் எனக்கு அம்மாவை பார்க்கிற ஃபீலிங் தான் ஏற்படுது. இவங்களுக்கு செய்யற உதவியை எங்க அம்மாவுக்கு செய்யற கடமையா நான் நினைக்கிறேன். ஓகே டாக்டர், நான் அப்புறம் வந்து பார்க்கிறேன். Thank you. Come on come on come on.
பார்த்தது போதும், வாடா.
ஏய், பொறுத்தார் பொட்டாட்டி ஆழ்வாருன்னு சொல்லுவாங்கடா. கிளைமேக்ஸ் காட்சி நடக்குது, நான் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஏய், நாம தேடிட்டு வந்தது வைரத்தை.
இத அதே மாதிரி பெரிய ஜாதி வைரங்கள்டா.
இந்த மாதிரி பொம்பளை வெறி பிடிச்ச அலைஞ்ச அப்புறம் உன் பாதை வேற என் பாதை வேற ஆயிடும்.
சும்மா சின்ன விஷயத்துக்கெல்லாம் பெரிய விஷயத்தை போட்டா அந்த சலசு நலசாதுரா.
சரி, பார்த்து சொல்லுடா.
டேய், நான் பார்க்க வேண்டிய காட்சிய பார்த்து முடிச்சுட்டேன். இனிமே நீ பாரு.
நம்ம அப்பா எங்க போயிருக்காங்க?
வெளியே போயிருக்காருமா, சீக்கிரம் வந்துருவார்.
தினம் இப்படியே சொல்ற, ஆனா அப்பா வரவே இல்லை.
உஷா, நீ அப்பா கிட்ட என்ன கேட்கணும்னு நினைக்கிறியோ என்கிட்ட கேளுமா, நான் வாங்கி தரேன்.
ஏங்கா, நமக்கு சொந்தக்காரமே இல்லையா?
இருக்காங்க, சிங்கப்பூர்ல ஒரு மாமாவும் ஒரு சித்தப்பாவும் இருக்காங்க. நான் சின்ன பொண்ணு இருக்கும் போதே அங்க போயிட்டாங்களாம். நான் கூட அவங்கள பார்த்ததே இல்லை. ஆனா ராணி எப்படி இருக்கான்னு கேட்டு அடிக்கடி லெட்டர் எழுதுவாங்களாம். அப்பாவும் சொல்லிருக்காரு.
காக்கா, அப்படின்னா நான் கூட இந்த லீவ்ல சிங்கப்பூர் போறேன்க்கா.
நம்மால அங்கெல்லாம் போக முடியாதுமா, அதுக்கு நிறைய பணம் வேணும்.
அதே நம்ம ராணிய பாத்தியா எப்படி பேர் தான் வளர்ந்து போச்சு. ஐயோ ஐயோ ஐயோ, அழகான மூஞ்சி, கவர்ச்சியான கண்கள், எழுப்பு போத மூக்கு. அதான் வர்றா, அதான் உஷா குட்டி, சின்ன குட்டி, அண்ணா எழுதல. அம்மா உஷா குட்டி
அப்படியே வளரவே இல்லை. அதான் சின்ன பொண்ணுன்னு சொன்னேன்ல.
ஏங்க மன்னிக்கணும், நீங்க யாரு?
ஆனா நான் ஒரு மடைய. ஆமா, அப்பா சொல்லவே இல்லை. நான் தான் அம்மாவும் சித்தப்பா.
நான் தான் உன் தாய் மாமன்.
மாமா, சித்தப்பா.
சிங்கப்பூர் சித்தப்பா, சிங்கப்பூர் மாமா.
ரொம்ப சந்தோஷம் மாமா, சித்தப்பா உட்காருங்க. இப்பதான் உங்களை பத்தி பேசிக்கிட்டே இருந்தேன்.
நான் கேட்டுக்கிட்டே இருந்தேனே.
கேட்டுட்டு இருந்தீங்களா?
ஊர்ல சதா அண்ணனை பத்தி உங்களை பத்தி கேட்டுக்கிட்டே இருப்பான். அதான் சொன்னான். அம்மாடி,
மாமா, எனக்கு சிங்கப்பூர்ல இருந்து என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
கஷ்டம்.
ஆமாமா கஷ்டம்.
எல்லாம் ஒண்ணு வந்தோம்மா, கஷ்டம் எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. பணம் கட்டி வாங்கிட்டு வந்தா போச்சு.
ஆமா, உங்ககிட்டயே பேசிக்கிட்டு இருக்கிறேன். அண்ணன் எங்க அண்ணன்?
அத்தா, அண்ணன், அத்தா, அண்ணா, அத்தா, அண்ணா, அத்தா, அண்ணா, அத்தா, அண்ணா, அத்தா.
மாமா, அப்பா வீட்டுல இல்ல.
நீ சொல்றத பார்த்தா
ஐயோ, மாமா மாமா, அப்பாவுக்கு ஆபத்து ஒண்ணும் இல்ல. இப்ப வீட்டுல இல்ல,
வீட்டுல இல்லைன்னா
வெளியூர் போயிருக்காரு.
அப்பாடி, எனக்கு குப்புன்னு எடுத்து போயிடுச்சுமா.
இத்தனை நாள் கழிச்சாவது அண்ணனை பார்க்கலான்னு வந்தேன். இது என்ன சோதனையோ.
நம்ம கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
சரிம்மா, அப்புறம் அங்க போயிட்டு வரோம்.
ராணி, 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 நான் வரட்டும்.
சித்தப்பா, மாமா, அனாதையான எங்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டிய நீங்களே அப்பா இல்லைன்னதும் போறேங்கிறீங்களே, இதுதான் சொந்தமா?
மனப்பூர்வமா சொல்ல, மனசை தொட்டு பாரு, அது இங்கேதான் சுத்திட்டு இருக்குது.
ராணி, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க உனக்கு மேலும் நாங்க கஷ்டம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிதாம்மா போறோம்.
எங்களுக்கு ஒரு கஷ்டமும் இல்லை, நீங்க இங்கதான் இருக்கணும். உஷா, மாமாவும் சித்தப்பாவும் சாப்பிட போறாங்க, போய் வாழை நடத்திட்டு வா. வா.
அம்மாடி, உனக்கு ஏமா வீண் சிரமம்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, அப்பா ஜெயில இருக்கார்.
என்னது?
ஆமாங்க, அவர் செய்யாத குற்றத்துக்காக ஜெயிலுக்கு அனுப்பிட்டாங்க. உஷா எதிரில் சொல்லக்கூடாதுன்னு தான் மறைச்சேன்.
ஏமா அத்தான் ஜெயிலுக்கு போனாரு?
என்ன சொல்றேன், வாங்க.
நல்ல பொண்ணுன்னு நினைச்சேன். நடராத்திரில எங்கடா போனாவ?
பருவ கோளாற பத்தி உனக்கு என்ன தெரியும்? இவ யாரையாவது காதலிப்பா, அந்த காதலனை தேடி ராத்திரில ஓடுறா.
மழையா? காதலனை பார்க்க போறதுக்கு கையில கத்தி எதுக்குடா?
இப்படி இருக்குமோ?
எப்படி?
வைரம் தான் வண்டியில இல்ல, அதை இவ எங்கேயாவது எடுத்து மறைச்சு வச்சிருப்பா. அதை சரி பார்க்கறதுக்காக ராத்திரியில கத்தியோட போறாளோ?
டேய், வாழ்க்கையிலேயே இன்னைக்கு தான் நல்லபடியா பேசியிருக்கேன். வாடா போய் பாப்போம்.
ஐயோ, ஐயோ, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க. சார், ஐயோ, சார், சார், என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க. ஒரு மோரவன் என்ன துரத்திட்டு வரான்.
யார் அவன் முரட?
ஐயோ, வேண்டாம் சார், வேண்டாம், நீங்க போகாதீங்க. அவ ரொம்ப பயங்கரமானவன்.
முரட்டுத்தனமும் பயங்கரமும் எனக்கு தான் சொந்தம். நீ கவலைப்படாத.
வரானா?
வருவானா? என் வீட்டை கண்டதும் பயந்து ஓடி இருப்பான்.
நல்ல வேளை நீங்க இங்க இல்லைன்னா நான் ரொம்ப ஆபத்துக்கு ஆளா இருப்பேன். ரொம்ப நன்றி சார்.
நன்றி நான் சொல்லணும்.
யாருக்கு?
உன்னை துரத்திட்டு வந்தானே அவனுக்கு.
அப்ப நான் போயிட்டு வரேன் சார்.
விட்டாத்தானே போக முடியும். மழை விட்டாத்தானே போக முடியும். நீ முதல்ல தலையை துவட்டிக்க, ட்ரெஸ் மாத்திக்க போமா.
பரவாயில்ல சார், நான் இப்படியே இருக்கேன்.
இப்படியே இருந்தாலும் நல்லாதான் இருக்கேன். ஆனா ஜலதோஷம் வந்தா அது நல்லா இருக்காது. நீ முதல்ல போய் ட்ரெஸ் மாத்திக்க போமா.
வேண்டாம் சார்.
போமா. இதுவும் நல்லாதான் இருக்கு.
Hello Victor here.
Victor, நான் மஞ்சு பேசுறேன்.
Hi Manju.
அங்க வந்திருக்கிறது யார் தெரியுமா? சாரத் சங்கரலிங்க மக ராணி. உண்மையை தெரிஞ்சுட்டு போக தான் வந்திருக்கா. உஷா. சார், என் புடவெல்லாம் காயற வரைக்கும் உங்க டவலை எடுத்து நான் ட்ரெஸ்ஸா கட்டிக்கிட்டேன். தப்பில்லை.
நீ ரொம்ப சாமர்த்தியசாலி.
என்ன சொல்றீங்க?
டவலை கட்டினதுக்கு அப்புறம் பர்மிஷன் கேட்கறிய. சப்போஸ் நான் முடியாதுன்னு சொன்னா நீ கழட்டி எறிஞ்சிருவியா?
நீங்க அப்படி சொல்ல மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். உங்க மனச நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்.
நானும் உன்னை ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்.
நீங்க ரொம்ப நல்லவர்.
நீ ரொம்ப அழகானவ.
அழகா இருக்கிறதுனாலதான் ரொம்ப ஆபத்தா இருக்கு.
இந்த அழகுனால மத்தவங்களுக்கு ரொம்ப ஆபத்தா.
மழை சீக்கிரம் விட்டுடுங்க.
இந்த மழையையும் நம்ப முடியாது, நம்ம வாழ்க்கையையும் நம்ப முடியாது. சீக்கிரமே முடிஞ்சாலும் முடிஞ்சிடும். அதனால அது இருக்கும் போதே அனுபவிக்கிறது தான் புத்திசாலித்தனம். கமான் குடி.
பழக்கம் இல்லைங்க.
பழகிக்கிறது தப்பு இல்லைங்க.